Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அஞ்சல் துறையிலிருந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் கிராமின் தக் சேவக், அதாவது போஸ்ட்மேன் மற்றும் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் மற்றும் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். டென்த்தில் நீங்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான், அதாவது மார்க் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த வேலையானது வழங்கப்படும். எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான official notification. So Gramin Dak Sevak online engagement schedule ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த கிராமின் தக் சேவக் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அதாவது போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குறிப்பாக அந்த பதவி அந்த பதவியின் பேர் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து applications are invited from eligible candidates fill the vacant post of Gramin Dak Sevak, branch post master, assistant branch post master. So வந்து GDS, அதாவது போஸ்ட்மேனு, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது அந்த அந்த பிரான்ச்சுக்கு அவர் தான் வந்து சீஃபாக இருப்பார். Assistant branch post master. So இந்த மூணு பதவிக்கு தான் வந்து இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துக்கலாம். நம்ம ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தேதியிலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து கடைசி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ எவ்வளோ எவ்வளோ உங்களால் சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுதோ அப்ளை பண்ணிவிடுங்க. Edit and correction window. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தகவல்கள் வந்து தவறாக கொடுத்தீங்க அப்படின்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு, கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் அப்ளை பண்ணுறப்ப முடிஞ்ச அளவுக்கு தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த மூணு பதவிக்கும் அவங்க ஜாப் நேச்சர் என்ன, ஜாப் ப்ரொஃபைல் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், இவங்க பார்த்தீங்க அப்படின்னா day to day postal operation of branch post office and India Post Payments Bank in the manner as prescribed by the department from time to time. So வந்து அந்த அன்றாடம் வரக்கூடிய அந்த தபால்களை வந்து பட்டுவாடா பண்ணுறது, இது மாதிரியான முக்கியமான பணி. அது போக India payments post payments bank, அதாவது சேமிப்பு திட்டங்கள். ஸோ அந்த அஞ்சல் அலுவலகம் மூலமாக நடைபெறக்கூடிய அந்த சேமிப்பு திட்டங்கள், இது பற்றின அந்த செயல்பாடுகள்லாம் நீங்கள் வந்து தினசரி கண்காணிக்கிறது. ஸோ இதை வந்து BPM, அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய முக்கியமான வேலை. ஸோ இதுமாதிரி அவருடைய டியூட்டிஸ் என்ன அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட அந்த கடமைகள் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதே தான் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், அவரும் பார்த்தீங்க அப்படின்னா sale of stamp, stationery, conveyance, delivery of mail at door step, exchange mail with account office etcetera, deposit, payment, other transaction of I P P. Okay, so இவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரான்ச்சு அந்த அந்த பிரான்ச்சில் நடைபெறக்கூடிய அன்றாடம் நடைபெறக்கூடிய அந்த ஸ்டாம்ப்பு சேல் பண்ணுறது, அந்த லெட்டர்ஸ் எல்லாம் வந்து டெலிவரி பண்ணுறது. ஸோ இது மாதிரியான இது. அது போக அந்த பணம் செலுத்த பணம் செலுத்துவது, பணம் வந்து வித்ட்ரா பண்ணுறது, ஸோ டெபாசிட் மற்றும் வித்ட்ரா, ஸோ இது மாதிரியான டிரான்சாக்ஷன் எல்லாம் கண்காணிக்கிறது இவருடைய முக்கியமான பணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட அந்த டியூட்டிஸ் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ தக் சேவக் தக் சேவக் தான் நம்ம வந்து போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் தான் வந்து முழுக்க முழுக்க அந்த டெலிவரி எல்லாமே பார்க்கக்கூடியது இவரோட முக்கியமான பணியாக இருக்கும். ஓகே, இந்த பதவிகளுக்கான சம்பளம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். B P M branch post master இவருக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது. A B P M தக் சேவக் இவங்க ரெண்டு பேருக்குமே பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது. ஸோ இதுதான் இவங்களுக்கான சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு வயது வரம்பு குறைந்தபட்சமாக பதினெட்டு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்சம் நாற்பத்தைந்து வயது வரைக்கும், நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் யார் யாருக்கு என்னென்ன வயது வரம்பு தளர்வு? ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா, ஷெட்யூல்டு கேஸ்ட்டு ஷெட்யூல்டு ட்ரைபாக இருந்தீங்க அப்படின்னா ஐந்து வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. அதர் பேக்வேர்ட் கிளாஸ் ஓபிசி மூன்று வருடம் வயது வரம்பு தளர்வு. Economically weaker section no relaxation, எந்த விதமான வயது வரம்பு தளர்வும் கிடையாது. பர்சன் வித் டிசபிலிட்டி பிடபிள்யூடி இவங்க வந்து பத்து வருட வயது வரம்பு தளர்வு. Person with disabilities P W B D plus O B C பதிமூன்று வருடம். So disabilities P W B D S C S T பதினைந்து வருடம். ஸோ வந்து கம்யூனி கம்யூனிட்டி வைஸ் மற்றும் அந்த பிடபிள்யூடி இந்த கேட்டகரி வைஸ் தான் உங்களுக்கு பல்வேறு வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, அதுக்கு எவ்வளோ வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்றத கரெக்டாக பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரிக்கான கல்வி தகுதி, education qualification education qualification for engagement of G D S is secondary school examination pass certificate, tenth standard with passing marks in mathematics, English conducted by the okay recognised board. So நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணிருக்கணும், மேக்ஸும் சயின்ஸ் இங்கிலீஷும் எடுத்து சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுக்கு அந்த ரீஜனல் லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன ரீஜனல் லாங்குவேஜ்ன்ற ஒரு லிஸ்ட் ஒன்று பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். Special provision for engagement of G D S in the state of Arunachal Pradesh. So Arunachal பிரதேஷுக்குன்னு ஒரு தனியான ஒரு அந்த ப்ரொவிஷன் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க பார்த்துக்கலாம். அதர் குவாலிஃபிகேஷன், ஸோ உங்களுக்கு மற்ற தகுதி என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக knowledge of computer, knowledge of cycling, adequate means of livelihood. So உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அல்லது இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அடிக்குவேட் மீன்ஸ் ஆஃப் லைவ்லிஹுட் அந்த பகுதி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பிற தகுதிகள். ஓகே, ரிசர்வேஷன் உங்கள் S C, S T, O B C, P W B D, E W S must ensure that they are entitled such reservation as per eligibility prescribed in the notification. So இவங்க வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டின்படி இந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இது போக ஃபார்மேட் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ். ஸோ இந்த எந்தெந்த சர்டிஃபிகேட் வந்து என்ன ஃபார்மேட்டில் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விளக்கம் வந்து அனெக்சர் ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ அந்த ஃபார்மேட்டில் தான் வந்துட்டு நம்ம இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட்டு மற்றும் வந்து அந்த பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டு, ஸோ இது மாதிரி பல்வேறு சர்டிஃபிகேட்டும் என்னென்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் வந்து அனெக்சரில் இருக்குது. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. Category of G D S, category categories of disability suitable for G D S post. So இந்த பிரான்ச்சு அந்த போஸ்ட்மேன் பதவிக்கான என்னென்ன டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு டீட்டெயில்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டை வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிசபிலிட்டி எது அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Okay, how to apply? Applications are to be submitted in the online mode only at H T T P S India Post G D S online dot G O V dot I N. So நம்ம வந்து இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் போய்ட்டு இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே பார்த்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இது போக வந்துட்டு documents to be uploaded with application, selection of post etcetera are given in annexure two. So annexure டூவில் போனீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும், ஸோ என்ன போஸ்ட்டுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ அது அனெக்சர் டூவில் பார்த்துக்கலாம். ஸோ செலெக்ஷன் க்ரைட்டீரியா, இந்த வேலைக்கு எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம். Applicants will be shortlisted for engagement on the basis of system generated merit list. So நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது நான் டென்த்தில் உள்ள மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் பதிவு செஞ்சுருப்பீங்க. ஸோ அந்த அடிப்படையில் சிஸ்டமே வந்து ஒரு சிஸ்டம் மீன்ஸ் அவங்க வந்து இந்த தேர்வுக்குன்னே சொல்லி ஒரு அவங்க ஒரு ஜென் சிஸ்டம், அதாவது ஒரு அஃபிஷியலான ஒரு செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து அவங்க வந்து ஆன்லைனில் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த சிஸ்டமே வந்து ஒரு ஜென்ரேட் மெரிட் லிஸ்ட் வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தேர்வானது முழுக்க முழுக்க நடைபெறும். வேறு எந்த விதமான தேர்வு, எழுத்து தேர்வு எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன மார்க் எடுத்துறீங்களோ அந்த அடிப்படையில் உங்களை வந்து தேர்வு செஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கூப்பிடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து வழங்கப்படுது. ஸோ நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, நல்ல மதிப்பெண் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். The merit list will be prepared on the basis of marks obtained, conversion of grades, points of points to marks in secondary school examination of uh, tenth standard of recognized board aggregated percentage to the accurate of four decimals. Okay, so இதில் வந்து அந்த கிரேடு, அந்த ம மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர், ஸோ வந்து என்ன கிரேடு இருந்தால் எவ்வளோ வந்து மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு கன்வர்ஷன் மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு, அதாவது நீங்கள் எடுத்துக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் இந்த கன்வர்ஷன் டேபிளை யூஸ் பண்ணி அவங்க வந்து மதிப்பெண், அதாவது அந்த தேர்வுக்கான அந்த முறையை வந்து கையாளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, communication of selection and process of physical verification of documents. Okay, the list of applicants shortlisted for engagement will be released by the department on G D S online portal. Upon declaration of the results, the shortlisted candidates will be informed of the result and the date of physical verification, et cetera through S M S on their registered mobile number as well as through email on the registered email address. So இந்த தேர்வில் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் தேர்வு செய்யப்பட்டது பற்றின முக்கியமான தகவல் வந்து உங்களுக்கு வந்து டிபார்ட் GDS, அதாவது அஞ்சல் துறையினுடைய அதிகாரப்பூர்வ ஆன்லைன் போர்ட்டல் வந்து ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக உங்களுக்கு எஸ்எம்எஸ் மற்றும் மெயில் மூலமாகவும் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து therefore the applicants are advised to visit the website portal on regular basis for the latest updates. So நீங்கள் வந்து தெளிவான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தை வந்து அடிக்கடி நீங்கள் அப்டேட் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay. While attending for document verification, the candidate should be required to carry following documents in original and uh, two sets of self-attested photocopies for submission. So நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதா அஃபிஷியலாக வந்து உங்கள் ஆன்லைனில் உங்கள் லிஸ்ட்டு உங்கள் பேர் வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அந்த தெளிவான தகவல் மற்றும் அதை பற்ற அதோடைய ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி வந்து ரெண்டு செல்ஃப் அட்டஸ்ட் செட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணுன்றதை பார்க்கலாம். மார்க் ஷீட் எடுத்துகிட்டு போகணும், ஐடென்டிட்டி ப்ரூஃப் உங்களுடைய அடையாளத்துக்கான சான்று மற்றும் caste certificate, P W D certificate, E W S certificate, transgender certificate, date of birth proof, medical certificate issued by medical officer of any government, okay, government hospital, government dispensaries, government primary health centre etcetera compulsory. So நீங்கள் வந்து இந்த பல்வேறு சான்றிதழ் எடுத்து போகணும். அது போக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அதாவது ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க, எந்த விதமான ஒரு உடல்நிலை பாதிப்பு இல்லை அப்படின்றதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து கவர்மெண்ட் டாக்டர் இஷ்யூ பண்ண ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The final selection of shortlisted candidates applicants will be subject to physical verification of original documents done by divisional head unit, head of head of the division unit. So உங்கள் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க, உங்களுடைய வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே நீங்கள் அந்த இறுதி தேர்வு பட்டியல் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரிஜினல் அந்த சான்றிதழ்கள், அசல் சான்றிதழ்களை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த இறுதி பட்டியலானது வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன், ரீசெண்ட் ஃபோட்டோகிராஃபு, அதாவது ஜேபெக் ஃபார்மேட்டில் அல்லது ஜேபிஜே ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். Not exceeding fifty K B. So இதேமாதிரி சிக்னேச்சர் வந்து not exceeding twenty K B. So இந்த மாதிரி அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து என்ன ஃபார்மேட்டில் எத்தனை கேபி சைஸில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட் காப்பி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு இ சேவை மையம் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தவறுகளுக்கு வந்து இடம் இருக்காது. நீங்கள் வந்து சொ சொந்தமாக வந்து மொபைல் ஃபோன்லேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். பை சான்ஸ் ஏதாவது ஒரு தவறான தகவல் கொடுத்தோம் அல்லது ஏதாவது தவறு தகவல்களை கொடுக்காம நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து அதன் காரணமாக நம்முடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து இ சேவை மையங்கள் மூலமாக வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தவறுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். Okay, window for application form correction. So நம்ம ஏற்கனவே சொன்னதான், அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த டேட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து அப்ளை பண்ணும்போதே முடிஞ்ச அளவுக்கு தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். List of local language for G D S engagement. So G D S என்கேஜ்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், அதாவது எந்த மாநிலத்திற்கு என்ன லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்ப்போம். ஓகே, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்தினுடைய மொழி கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ராஜஸ்தானுக்கு ஹிந்தி, பஞ்சாப், சண்டிகர் அந்த ரெண்டு மாநிலத்திற்கும் பஞ்சாபி, ஹிந்தி ஆர் இங்கிலீஷு. ஓகே, தமிழ்நாட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு, புதுச்சேரி, மாஹே யானம், எக்ஸ்க்ளூடிங் மாஹே யானம் இது தமிழ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏன்னா அந்தந்த மாநில மொழி தெரிஞ்சது அப்படின்னா தான் அந்த வர்ற தபால்களை வந்து நம்ம வந்து கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட முகவரியில் கொடுக்க முடியும் அப்படின்ற காரணத்தினால மாநில மொழின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Okay, undertaking regarding remove dismissed compulsory retired as government servant Gramin Dak Sevak. So இந்த அனெக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான அந்த சான்றிதழ்கள்லாம் நம்ம வந்து என்ன ஃபார்மெட்டில் கொடுக்கணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் இருக்குது. உதாரணமாக for S C S C S T certificate வந்து நமக்கு என்ன ஃபார்மெட்டில் இருக்கணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம். ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு அந்த சான்றிதழுமே வந்து எப்படி ஃபார்மேட் இருக்கணும் அப்படின்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து அனெக்சரில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க வந்து இந்த முழுமையான தகவல் வந்து அனெக்சரில் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் அந்த நீங்கள் வந்து ஒரு வேளை அந்த கரெக்டான ஃபார்மெட்டில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கூட அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து குறைந்தபட்சமாக நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, டென்த்தில் நல்ல மதிப்பெண் எடுத்துருக்கீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ வந்து நீங்கள் வேறு எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. ஸோ நம்ம குரூப் ஃபோருக்குலாம் வந்து நம்ம நிறைய படித்து தான் பாஸ் பண்ணோம். ஸோ இது அந்த மாதிரி கிடையாது. நல்ல மதிப்பெண் இருந்ததுனாலே போதும், நீங்கள் வந்து டென்த்து மார்க்கை வச்சு டைரெக்டாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தமிழகத்தை சேர்ந்த தமிழக பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேலே வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ குறிப்பாக வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், மார்க் வச்சு எந்த விதமான தேர்வு இல்லாமல் நிரந்தரமான இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.